அடுத்த கேள்வி, Sayyidina Abu Talib R.A. அவர்கள் ஈடேற்றம் பெற்றவர்களா அல்லது அவர் காபிராகவே மரணித்து நரகத்தில் எக்காலமும் இருப்பாரா? தயவு செய்து தெளிவான விளக்கம் தருக.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வளர்த்து இஸ்லாத்திற்காக அவர்களுக்கு பல்வேறு வகைகளிலே உறுதுணையாக இருந்து எல்லா வகைகளிலும் அவர்களுக்கு பக்கபலமாக இருந்தவர்கள் தான் ஹதரத்து அபூ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். காரணம், அவங்களுடைய இஸ்லாமிய ஏற்றுக்கொள்ளல் அப்படிங்கிறத பல ஹதீஸ்களில் தெளிவாக பார்க்கிறோம். எப்படி நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள புகழ்ந்து அவங்களே சொல்லியிருக்கிறாங்க. எப்படி யுஸ்தஸ்கல் கமாமு பிவஜிஹி அப்படின்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய திருமுகத்தின் மூலமாக வானம் மழை பொழியும் அப்படின்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ஒரு நபி என்று ஒப்புக்கொள்ளாமல் இருந்திருந்தால் அவர்கள் மூலமாக மழை பொழியும் என்று ஒருவர் எப்படி சொல்ல முடியும்? இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தின் மூலமாக மழை பொழியும் என்று அபூ தாலிப் அவர்கள் பாடிய பாட்டு அது ஒரு கவிதையாக தான் அது புகாரிலேயே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது ஒரு கட்டத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிரசங்கம் செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு கிராமத்து தோழர் வந்து பஞ்சமா இருக்குது, மழைக்கான துவா செய்யுங்க அப்படின்னாங்க. ஸல்லல்லாஹு துவா செஞ்சுட்டாங்க, மழை பெஞ்சுக்கிட்டே இருக்குது. கடைசியில அந்த தோழர் அதே கிராமத்து இப்ப மழை போதும் அதிகமாயிடுச்சு அப்படின்றாரு. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிக்கிறாங்க, நிறுத்த சொல்லிட்டாங்க. அல்லாஹும்ம ஹவா அலைனா வலா அலைனா, இறைவனே இது வேறு பக்கம் கொண்டு போன்னு சொல்லிவிட்டாங்க. இப்ப சிரிக்கிறாங்க. சிரிச்சு சொன்னாங்க, அன்றைக்கு இந்த அபூ தாலிபு சொன்னாங்களே ஒரு கவிதை, இன்றைக்கு அவர்கள் இருந்திருந்தால் அவருடைய கண்கள் குளிர்ச்சியாக இருக்கும் அல்லவா அப்படின்னா. ஏன் அபூ தாலிப் என்ன சொன்னாங்க? புகாரில் இடம்பெற்ற வாசனம் சொன்னல, என்னது? யுஸ்தஸ்கல் கமாமு பிவஜ்ஹிஹி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமுகத்தின் மூலமாக வானம் மழை பொழியும்னு சொன்னாங்க அபூ தாலிப். அவங்க இப்ப இருந்திருந்தா இந்த காட்சியை பார்த்து எவ்வளவு சந்தோஷமா இருப்பாங்க. ஏன் இந்த கிராமத்துல என்ன சொல்றாரு, நான் துவா செய்யறேன், உடனே மழை வருது. இந்த வாசகத்தை சொன்ன அபூ தாலிப் இப்பொழுது இருந்திருந்தால் அவருடைய உள்ளம் எவ்வளவு மகிழ்ச்சி அடைந்திருக்கும், அவர்கள் கண்கள் எவ்வளவு குளிர்ச்சி அடைந்திருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு மன் யுன்ஷிதுனா கவுலஹு, அவங்க படிச்ச அந்த பாட்டை இப்ப சொல்றதுக்கு உங்கள்ட்ட யாருக்கு இருக்குன்னு சஹாபா உங்களை பார்த்து கேட்கிறாங்க. அப்ப அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, அவங்க சொன்னதை தானே யார சொல்ல நீங்க விரும்புறீங்க, நான் அதை படிச்சு காட்டுறேன்னு சொல்லி அதை படிச்சு காட்டுறாங்க. அப் யது யுஸ்தஸ்கல் கமாமு பிவஜ்ஹிஹி, அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமுகத்தின் மூலமாக மழை பொழியும் அப்படின்னு படிச்சு காமிக்கிறாங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு. இந்த ஹதீஸ இமாம் பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தலாயிலுன் நுபுவாவுல பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதே போல இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஃபத்துல் பாரி புகாரியுடைய விரிவுரையிலே ஃபத்துல் பாரியிலே கொண்டு வர்றாங்க. இப்ப பாருங்க, ஒரு நபி என்று ஒப்புக்கொண்டதால் தான் அவரின் மூலமாக மழை பொழியும். ஒரு சாமானியரால முடியுமாங்க?
இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்புக்கொண்டிருக்காங்கிறது எவ்வளவு பெரிய அத்தாட்சி. அது மட்டுமல்லங்க, அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட கேட்குறாங்க, மா தர்ஜு லி அபி தாலிப், அபூ தாலிபுக்கு என்னவெல்லாம் கிடைக்கும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க? இது நடக்கும் எப்போ? அபூ தாலிப் அவர்கள் இறந்ததுக்கு பின்னால், இந்த உலகத்தை விட்டு மறைஞ்ச பின்னால் தான் அப்பாஸ் தான் கேட்குறாங்க, அவங்களுக்கு என்னவெல்லாம் கிடைக்கும்னு நீங்க எதிர்பார்க்கிறீங்க? நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குல்ல ஹைரின் மின் ரப்பி, என் ரப்பிடமிருந்து எல்லா நலன்களும் என்று நான் எதிர்பார்க்கிறேன் என்று நபிகள் நாம் ஸல்லல்லாஹு பதிவு கொடுத்தாங்க. இந்த ஹதீஸ் இப்னு அசாக்கிர் ஹதீஸ் கிதாபுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஹசாயிசுல் குபராங்கிற ஹதீஸ் கிதாபுல பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அப்போ ஒரு ஆள் இறந்துட்டான்னு வைங்க, ஏன் ரப்பிடம் இருந்து எல்லா கயிறும் கிடைக்கணும், யாரும் கிடைக்கும்? ஈமான் உள்ளவங்களுக்கு தானே கிடைக்கும். ஈமான் இல்லாதவங்களுக்கு கயிறு கிடைக்குமா? இறந்தது பின்னால கடும் தண்டனையே கிடைக்கும். ஈமான் உள்ளவங்களுக்கு எல்லா நலன்களும் கிடைக்கும் என்று நான் எதிர்பார்க்கிறேன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னது. அது மட்டுமா, அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அபூ தாலிப் இறந்த உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்தேன், அவங்க மூத்தா போயிட்டாங்கன்னு சொன்னேன். ஸல்லல்லாஹு என்ன சொன்னாங்க, இது அப்ப நீங்க போங்க, வகசிலுஹு அவங்கள குளிப்பாட்டுங்க, வ கஃபினுஹு கஃன் எடுங்க, வ வாரிஹி துணியை வச்சு அவங்கள மூடுங்க. இஸ்லாமிய அந்த கலாச்சார பண்பாட்டோடு அவர்களை அடக்கம் செய்ய சொல்லுகிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இவ்வளவு செய்ய சொல்லிவிட்டு அடுத்து சலாம் சொல்றாங்க, கஃபரல்லாஹு வ ரஹிமஹு, அல்லாஹ் அவங்களை மன்னிக்கட்டும், அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாகனு துஆ செய்யறாங்க. இந்த ஹதீஸ் இப்னு அசாக்கில பதிவு செய்யப்பட்டிருக்கு, அபூதாவுல பதிவு செய்யப்பட்டிருக்கு, நசாயில பதிவு செய்யப்பட்டிருக்கு, இப்னு ஹுசைமால பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதெல்லாம் ஹதீஸ்ல இருக்கா இல்லையா? அல்லாஹ் மன்னிப்பானாக. மன்னிப்பு யாருக்கு? ஷிர்கில் இருக்கக்கூடிய ஒரு மன்னிப்பு உண்டா நம்ம மார்க்கத்துல? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டானே, இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா. அல்லாஹ் தப்பு பண்ணவங்கள தான் நாடியவர்களை மன்னிச்சிருவான், ஆனா ஷிர்க்கு செஞ்சவங்களை மட்டும் மன்னிக்கவே மாட்டான்னு குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லியிருக்கிறான்னு அந்த வசனத்தை நமது நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் நமக்கு ஓதி காமிச்சாங்க. அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ தாலிப் அவர்கள் இறந்த பிறகு இப்படி கஃபரல்லாஹு, அல்லாஹ் அவங்களை மன்னிக்கட்டும், மன்னிப்பானாக அப்படின்னு துஆ செய்யறாங்க என்றாலே அங்க ஷிர்க்கு இல்லை என்றுதான் அர்த்தம். ஷிர்க்கோடு வந்து எப்படி மகஃபிரத்துக்காக துஆ செய்ய முடியும்? நம்ம மார்க்கத்தில் அனுமதி உண்டா? ஒரு ஆள் குஃப்ர்ல இறந்து போறாரு, யா அல்லாஹ் அவரை மன்னிப்பா துஆ செய்யலாமா? நம்ம மார்க்கத்தில் கூடுமா? கூடாதுங்க. குஃப்ர்ல இருக்கவங்களுக்கு துஆ செய்யக்கூடாது மக்ஃபிரத்துக்காக. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஃபரல்லாஹுன்னே சொல்றாங்க. எவ்வளவு பெரிய அடையாளம் அவங்க ஈமானோட வஃபாத்தானாங்க அப்படிங்கிறதுக்கு. இப்படி எல்லாம் ஆதாரம் இருக்கும்போது அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எவ்வளவு பெரிய உதவிகள். அப்பா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முன்னால வந்து ஃபஇன்னஹு கான யஹூதுக வ யக்லபு லக, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே உங்களையே சுற்றி அரணாக இருந்தார்களே அபூ தாலிப் அவர்கள், உங்களுக்காக கோபம் கொண்டார்களே. ஏன்னா இவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா கோபம் கொள்வது அபூ தாலிப் அவர்கள் தான்.
இது புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. muslimல இன்னொரு வார்த்தை இருக்கிறது, வயன் சொல்லுக்க உங்களுக்கு மார்க்க ரீதியில எல்லாம் உதவி செய்தவர்கள் அல்லவா அபூ தாலிப், muslimலே பதிவு செய்யப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எல்லா வகையிலும் மார்க்க ரீதியிலே உதவிகள் செய்து இந்த உலகத்துக்கு போன போது இஸ்லாமியர்களை எப்படி அடக்கணுமோ அப்படி அடக்க சொல்றாங்க. இஸ்லாமியர்களுக்காக துவா செய்யறதான் அல்லாஹ் மக்ஃபிர் லஹு, அந்த வார்த்தைகளும் துவா செய்யறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது மட்டுமல்ல, என் மூலம் மழை பொழியும் என்று சொன்னவர்களாயிற்று அப்படிங்கிறாங்க. ஒரு நபி என்று ஒப்புக்கொண்டால் தான் இவர் மூலம் மழை பொழியும் ஒருவர் சொல்ல முடியும். சாமானிய ஒரு மனிதரால் இவர்களால் மழை பொழியும் சொல்லவே முடியாது. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நபி என்று ஒப்புக்கொண்டவர்கள் என்று எல்லாம் புகாரி, muslim, அபூ தாவூத், நசாயி இந்த கிதாபுல பதிவு செய்யப்பட்டிருந்தும் கூட ஏன் விதண்டாவாதம் பண்ணனு? புரிஞ்சா புரிஞ்சா சொல்லணும், இல்லைன்னு சும்மா இருந்துடனு. எங்க போய் கை வைக்கிற? நெருப்புலையா கை வைக்கிறது? சுட்டு எரித்து விடுமே. இறைவன் எப்படி சொல்றான்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோய்வாய்ப்படுத்தலாமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோய்படுத்தக்கூடாங்க. எந்த அளவுக்கு அவங்க குடும்பத்து விஷயம் நோய்வாய்ப்படுத்தவே கூடாது. எந்த அளவுக்கு சொன்னா, அபூ லஹப் நம்மளுக்கு தெரியும், தப்பத் யதா அபீ லஹபின், அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னதுதான். அந்த அபூ லஹபுடைய மகளார் இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க, மதீனாவுக்கு போயிட்டாங்க. ஒரு சில பேர் அவங்கள பார்த்து கிண்டல் பண்ணாங்க, என்ன நீங்க வந்து அபூ லஹபுடைய மகள் தானே. ஏன்னா குர்ஆன்ல இப்படி சொல்லப்பட்டதுனால கிண்டல் பண்ணாங்க. உடனே இவங்க பொறுக்க முடியல, எங்க பாப்பா அம்மா தான் எனக்கு என்ன, நான் நல்லாவும் வந்திருக்கேன். உடனே ஸல்லல்லாஹு அவங்கள போய் முறையிடுறாங்க, இப்படி என்னோட தந்தை பெயர் சொல்லி இப்படி பேசுகிறார் என்று. ஸல்லல்லாஹு அவங்களுக்கு கோபம் வருகிறது. உடனே சொன்னாங்க, என்னுடைய குடும்பத்தை சொல்லி என்னுடைய உறவினர்களை குறை பேசினால் அது ஃபகத் ஆதானி, அவர்கள் என்னை நோவினைப்படுத்துகிறார்கள். என்னுடைய உறவினர்களை யாராவது குறை பேசினால் என்னை நோவினைப்படுத்துகிறார்கள். அப்புறம் சொல்றாங்க, மன் ஆதானி ஃபகத் ஆதல்லா, என்னை நோவினைப்படுத்தியவர் அல்லாஹ்வை நோவினைப்படுத்தியவர் ஆவார் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தபரானியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, பைஹக்கிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பாத்தீங்களா, ஸல்லல்லாஹு உறவினர்களை நோவினைப்படுத்தினா ஸல்லல்லாஹு என்ன சொல்றாங்க? எனக்கு நோவினை செய்யாதீங்க, அது அல்லாஹ்வுக்கு நோவினை செய்யுங்கிறாங்க. அப்படிப்பட்ட கடும் எச்சரிக்கை இருக்கும்போது உங்களுக்கு மார்க்கம் தெரியலன்னு சொன்னா சும்மா இருங்களேன், ஏன் தேவையில்லாத விஷயத்திலே தலையிடுகிறீர்கள், நெருப்பிலே என் கை வைக்கிறீர்கள், சுட்டரித்து விடும். அது மட்டும் இல்ல, ஒரு கட்டத்தை அப்பாஸ் ரலியல்லாஹு கோபமா வர்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட ஸல்லல்லாஹு கேட்டாங்க, ஏன் இவ்வளவு கோபமா இருக்கிறீங்கன்னு. அப்பாஸ் ரலியல்லாஹு சொன்னாங்க, இந்த குறைஷிகளுக்கெல்லாம் என்ன வந்து போச்சு, அவங்களுக்குள்ள சந்திச்சுக்கிட்டா சந்தோஷமா இருக்கிறாங்க, நம்ம குடும்பத்தை சார்ந்த யாராவது பார்த்தாக்கா அந்த சந்தோஷத்தை காணா ஒரு மாதிரியா திரும்பிக்கிறாங்க, அதான் எனக்கு கோபமா இருக்குன்னாங்க. இப்ப நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே அந்த நேரத்திலே சொன்னாங்க, ஃபவல்லாஹி ஃபவல்லதி நஃப்ஸி பியதிஹி, என்னுடைய உயிர் எந்த இறைவனுடைய கைவசம் இருக்கிறதோ அந்த அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு சொல்லுகிறேன், லா யதுகுலு கல்ப ரஜுலின் அல் ஈமான் ஹத்தா யுஹிப்பகும் லில்லாஹி வலிரசூலிஹி. எந்த ஒரு மனிதனுடைய உள்ளத்திலும் ஈமான் பிரவேசிக்காது, எனது குடும்பத்தை சார்ந்தவர்களே உங்களை அந்த மனிதன் நேசிக்காத வரைக்கும். அந்த மனிதன் உங்களை நேசிக்கணும், அல்லாவிற்காக நேசிக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காக நேசிக்கணும். அப்படி நேசிச்சாதான் அவனுடைய உள்ளத்திலே ஈமானை பிரவேசிக்கும் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தினரை தாறுமாறா பேசி ஈமானை இழக்கலாமா? நெருப்பிலே கை வைத்து நம்முடைய கையையே சுட்டரித்து நாம் இழந்து நிற்கலாமா? அதனால அபூ தாலிப் அவர்களை பற்றி தெளிவான ஆதாரங்கள் இருக்குது. இல்லை புரியலைன்னா சும்மா இருங்க, தேவையில்லாம தலையிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோவினை பெற்றுக் கொள்ளாதீங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஏ ரசூலை நோவினைப்படுத்தினா என்ன தண்டனை கிடைக்கும்? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், இன்னல்லதீன யூதூன அல்லாஹ வ ரசூலஹு. யார் அல்லாஹ்வுக்கும் நோவினை கொடுக்கிறாங்களோ, அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் நோவினை கொடுக்கிறாங்களோ, லஅனஹுமுல்லாஹு ஃபித் துன்யா வல் ஆகிரா, அல்லாஹ் அவங்கள சபிக்கிறான், சாபமிடுறான், இந்த உலகத்திலும் சபிக்கிறான், மறு உலகத்திலும் சபிக்கிறான். வ அஅத்தலஹும் அதாப முஹீனா, அப்படிப்பட்டவர்களுக்கு கொடிய அதாபை தண்டனையை தயார் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு என்ன சொல்றாங்க, ஏன் உறவினர்கள் பேசி என்ன நோவினப்படுத்தாதீங்கிறாங்க. அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான், ஏன் ரசூலை நோவினப்படுத்தினா ஏன் சாபம் கிடைக்கும், மறுமையில வேதனை இருக்குங்கிறான். இப்ப நம்ம என்ன செய்யணும்? புரிஞ்சா அபூ தாலிப் பத்தி தெளிவான கருத்து சொல்லணும், நல்ல கருத்து சொல்லணும், இல்லையா சும்மா இருக்கணும். தேவையில்லாம சொன்னா இது போன்ற எச்சரிக்கை இருந்தும் கூட நம்முடைய ஈமானை இழந்து விடக்கூடாது, நம்முடைய நன்மைகள் இழந்து விடக்கூடாது, மறுமையுடைய வெற்றி இழந்து விடக்கூடாது என்கின்ற கோரிக்கையை வைத்துக் கொள்கிறேன்.